Hello friends, welcome to Ragini Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நார்த் இந்தியன் ரெசிபி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, பாவ் பஜ்ஜி ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இது கூட தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து வெஜிடபிள் வெந்துருச்சு. இதை நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மேஷர் இருந்தால் மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருங்க. சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் லைட்டாக வதக்கிடலாம்.
இது கூட ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டோம். இது கூட மசாலா சேர்க்க போகிறோம். வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, ஜீரகம் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாவ் பாஜி மசாலான்னு இருக்கும் கடையில், அதையும் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஒன்றா சேர்த்துருவோம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போது இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். இப்போ உப்பு நல்லா நம்ம உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து தண்ணி சேர்ப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ம மசாலா வேணுமோ அந்தளவுக்கு, நம்ம கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். இது நல்லா கொதிச்சிட்டோம். இப்போ நல்லா கொதிக்க வந்துச்சு. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், பாவ் பஜ்ஜி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து வந்து நம்ம ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் ப்ரெட்டு கூட எதுவுமே சேர்க்கல, வெறும் பட்டர் மட்டும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் எல்லா கடையிலுமே அவைலபிளாக இருக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் இந்த பாவ் பஜ்ஜி ப்ரெட்டு கேட்டாவே உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து ப்ரெட்டை வந்து எடுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ப்ரெட்டு கூட நீங்கள் வந்து அந்த மசாலா வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு குழந்தைங்களுக்கு எப்போயுமே எண்ணெயில் பொரித்து கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாகவும் வெஜிடபிள்ஸ் போட்டு பாவ் பஜ்ஜி மாதிரி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைமில் ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.